Gimme, gimme chain, rest in peace to my security.
ஃப்ரெண்ட்ஷிப்காகவோ இந்த வயது கோளாறுக்காகவோ சில வாழ்க்கையை எப்படி ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கணும். கஷ்டப்பட்டு படிக்காத, இஷ்டப்பட்டு படி. இவ்வளவுதாங்க யோசிச்சான். மூணே செகண்ட் தான். ஏற்கனவே அவனுக்கு ஒரு செகண்ட் ஆயிடுச்சு ஷால் பாஸ்ன்னு சொல்லும் போது. ஃபிஃப்த் செகண்ட் இன்னொரு ஆர்டர் வருது, now the co pilot shall pass. டக்குன்னு கால் வச்சுட்டான் நீல் ஆம்ஸ்ட்ராங். என் பையன் ஒரு நாள் என்கிட்ட ஒன்று சொன்னான், அம்மா பைக் ஓட்ட முடியல, ரொம்ப மழையா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்குமா. நான் நான் சொன்னேன், கார் இருக்கேடா எடுத்துட்டு போனேன். திருப்பி அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, உங்களுக்கெல்லாம் எஜுகேஷனுக்காக சொல்றேன், கார் வேணும்னு கேட்கறதுக்காக மழை பெய்யுதுமா பைக் ஓட்டுற கஷ்டமா இருக்குன்னு நான் சொல்லல, நான் சொல்றதை கேளம்மா, எப்ப பார்த்தாலும் ஒரு தீர்வு சொல்லிக்கிட்டே இருப்பியா, என் வலிய சொல்றேம்மா கேட்டுக்கோமா, அவ்வளவுதாம்மா, இதுக்கு எந்த தீர்வும் சொல்லாதம்மா, தயவு செஞ்சுன்னு எழுந்திரிச்சு போனான். அப்ப அந்த குழந்தை என்ன எதிர்பார்க்கிறது? அவன் வலியை எனக்கு சொல்லுகின்ற பொழுது நான் அமர்ந்து அவன் வலியோடு இருந்து அவனை கேட்கணும்னு அவன் எதிர்பார்க்கிறான், அவ்வளவுதான். நான் உழைச்சு நான் வாங்கிக்கிறேன், உன் கார் எனக்கு வேணாம், நான் சொல்றேன் எனக்கு கஷ்டமா இருக்குன்னு, அவ்வளவுதான். நீ இல்லைன்னா என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்வேன், எல்லாம் என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல வேணான்னு உன்கிட்ட சொன்னேன். என் ஃப்ரெண்டு சொல்ல மாட்டான்ல, என் கார் இருக்கடா எடுத்துட்டு போ. அப்படியாடா, ஏண்டா இது கொண்டு வரலையா, ரெயின் கோட் போடலையா, சர்ரா வாடா டீ குடிக்கலாம் அப்படிதான் கேட்பான் என் பையன், என்னோட ஃப்ரெண்டு. நீ உடனே தீர்வு கொடுக்குற. அப்பொழுதுதான் எனக்கு இளைஞர்களுடைய மனம் புரிகிறது. பெற்றோர்கள் எல்லாவற்றிற்கும் தீர்வு சொல்லிவிடாதீர்கள். அவர்கள் வலி பேசினால் அந்த வலியை கேட்டுக்கொண்டு அந்த வலியோடு கூட கொஞ்சம் நேரம் இருங்கள், அது போதும், அவர்கள் மறுபடியும் எழுந்து பறப்பார்கள். ஃபர்ஸ்ட் வரணும், ஃபர்ஸ்ட் வரணும். நான் உன்னை கேட்கிறேன், பைக் வாங்கி தரீங்க, ஃபர்ஸ்டா போறான் பையன், எவ்வளவு முந்திப்பீங்க? ரோட்ல எவ்வளவுதான் முந்திக்க முடியும்? எவ்வளவு முந்தினாலும் உங்களுக்கு முன்னால ஒரு வண்டி ஓடிக்கிட்டு தான் இருக்கும், சரியா? முந்திக்க முடியாது. முந்திக்கணும்னா அங்கதான் முந்திக்கணும். எல்லாரையும் முந்தணுங்கிற வெறி வேண்டாம். ஒரு ஆசிரியரா நான் சொல்றேன், ஆனாலும் முந்திக் கொள்ளுங்கள். எனக்கு நான் சொன்னேன்ல, ஃபர்ஸ்டா வரவங்களை எனக்கு பிடிக்காது, ஃபர்ஸ்டா வர்றது எனக்கு பிடிக்கும்னு. ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான் பாப்பா. ஃபர்ஸ்டா வரக்கூடிய குவாலிட்டியை நீ எப்படி வளர்த்துக்கணுங்கிறதுக்காக நான் இதை சொல்றேன். இறை அருளால் உங்களுடைய மனதிலே சில மாற்றங்கள் ஏற்பட்டு, நான் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வந்தேங்க, இருபத்தி ரெண்டு வந்தேன், இப்ப இருபத்தி மூணு வந்திருக்கேன். இந்த காலேஜ்க்கு வந்திருக்கேன், ரத்னம் காலேஜ்க்கு வந்திருக்கேன். நான் இதே இண்டக்ஷன் ப்ரோக்ராம்க்கு வந்திருக்கேன்.
நான் சத்தியத்திற்கு சாட்சியம் சொல்லுகிறேன். இருபத்தி ஓராம் ஆண்டு நான் வந்த பொழுது இந்த கல்லூரி இருந்ததை விட இருபத்தி இரண்டாம் ஆண்டு வளர்ந்திருக்கிறது. இரண்டாம் ஆண்டு வரும் பொழுது இருந்ததை விட இதோ இன்றைக்கு வந்திருக்கிறேன், பிரம்மாண்டமாக இந்த கல்லூரி வளர்ந்திருக்கிறது என்றால் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய கல்லூரியில் உங்கள் பிள்ளையை சேர்த்திருக்கிறீர்கள். நீங்கள் கவலைப்படாமல் உங்களுடைய பிள்ளையின் வளர்ச்சியை கவனித்துக் கொண்டிருக்கலாம். ரத்னம் காலேஜ்ல ஜாயின் பண்ணா ஜெயிச்சிருவாங்கன்னு பிள்ளைங்க ஜெயிச்சிருவாங்கன்னு யாராவது சொன்னாங்களா? சொன்னாங்களா? இங்க யாராவது சொன்னாங்களா? அப்படி யாராவது சொன்னாங்கன்னா அவங்க பொய் சொல்லியிருக்காங்கன்னு அர்த்தம். ரத்னம் காலேஜ்ல ஜாயின் பண்ணாலாம் வந்து ஜெயிக்க முடியாது. ஆனா ஒன்று, நீங்கள் ஜெயித்து வருவதற்கான வாய்ப்புகளை ரத்னம் காலேஜ் ஏற்படுத்தி கொடுக்கும். அதை பயன்படுத்திக் கொள்கின்றவர்கள் தான் ஜெயிப்பார்கள். மற்றவங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. எல்லோருக்கும் தான் பொது வாய்ப்பு. பொதுவான வாய்ப்பை நீ எப்படி பயன்படுத்திக் கொள்ள போகிறாய்? இந்த பார், நான் ஒரு வாய்ப்பை சொல்றேன். சந்திரன் பத்தி பேசணும்ல. சந்திரன்ல முதல் முதல்ல ஒரு கலத்தை இறக்கி ஃபர்ஸ்ட் கால் வச்சது யாரா? Neil Armstrong. எத்தனை பேருக்கு தெரியும் இந்த பதில்? சும்மா கை தூக்குங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரியுது. எல்லாருக்கும் தெரியும் இல்ல? எப்படி தெரியும்? எப்படிப்பா தெரியும்? படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். சப்ஜெக்ட்ல வந்துச்சா? நான் சொல்லவா எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு? சந்திரனை தொட்டது யார்? ஆம்ஸ்ட்ராங். சினிமா பாட்டுல வந்தா உடனே தெரிஞ்சு போயிடும். நீல் ஆம்ஸ்ட்ராங்ன்ற பேர் எல்லாரும் சொல்றோம்ல, முதன் முதலில் நிலவில் கால் வைத்த மனிதன். எட்நூறு கோடி பேர் இன்னைக்கு வாழறாங்க பூமியில. எத்தனையோ பேர் நிலவுக்கு போயிட்டு வரலாம். ஆனாலும் நீல் ஆம்ஸ்ட்ராங் பேர் ஹிஸ்டரியில இருக்குல்ல, இருக்கும்ல. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னங்க அது, நான் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணேங்க. நான் இந்த சந்திராயன் போய் நான் இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு இதை இதை படிச்சேன். நான் இதை படிச்சு பார்த்தேன். ஒரு நல்ல செய்தி ஒண்ணு நான் கடத்திட்டு போயிடுறேன் இன்னைக்கு. எத்தனை பிள்ளைகளுடைய மனசுல இது படியுதுன்னு எனக்கு தெரியாது. படியணும்ன்றது என் பிரார்த்தனை. என் மனசுல படிஞ்சிருக்கு, உங்க மனசுல படியணும். இல்ல என்ன தெரியுமா சூப்பரு, பெரியவங்களுக்கு புரியுது, பசங்களுக்கு புரிய மாட்டேங்குது. பெரியவர்கள் தான் ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். சில பேரு கேளு, முதல்ல அவன் பேசுறது கேளு, எங்கேயோ நோண்டிட்டு இருக்காத கேளு. நமக்கு தெரியுதுங்க அந்த இம்பார்ட்டன்ஸ், அவங்களுக்கும் தெரிய வரும். வயது தானே.
முதுமை என்பது எழுதத் தெரிந்த பேனா, மையில்லை. இளமை என்பது மை நிரம்பிய பேனா, எழுத தெரியவில்லை. என்ன செய்யறது, என்ன செய்யறது? கற்றுக் கொடுப்போம். பாருங்க, முதல் முதலில் விண்கலம் போய் சந்திரன்ல இறங்கும் போது அந்த விண்கலத்திலே முதல் முதல் கால் வைத்தவன் ஆம்ஸ்ட்ராங் என்று சொல்கிறார்களே, அந்த ஆம்ஸ்ட்ராங் கிடையாது அந்த கலத்தின் பைலட். இது நான் வரலாறு. பைலட் யார் தெரியுமா? Edwin C Aldrin. அவன் பேர் யாருக்குமே தெரியலைங்க. பன்னெண்டு வருஷங்க. He was a intense training. Intense training பண்ணாங்க. அவன் எடுத்துக்கிட்டான். த்ரீ இயர்ஸ்ங்க. வீட்டுக்கு போகல, ஆபீஸ் போகல, எங்கேயும் போகல, வெறும் மூன் வாக் மட்டுமே பண்ணிட்டு இருந்தவன் எட்வின் சி ஆல்ட்ரின். அவன் தான் பைலட். அவன் போய் இறங்குதுங்க. நான் சொல்ற வரலாறை ஆல்ட்ரினே எழுதியிருக்கான். கதவு திறக்குதுங்க. ஆல்ட்ரின் கால் எடுத்து வைக்கிறாங்க. களத்துல தான் இருக்கு அவன் கால். நாசால இருந்து ஆர்டர் வந்துருச்சு, now the pilot shall pass. அவன் நின்னு ஒரு வினாடி யோசிக்கிறான். என்ன தெரியுமா, இது வரைக்கும் அவன் கால் வச்சது எல்லாம் ஆர்டிபிஷியல் நிலம். இப்ப அவன் கால் வைக்க போறது ஒரிஜினல். என்ன கேஸ் இருக்கு, எவ்வளவு புவியியல் பரப்பு இருக்கு, புவியியல் விசை இருக்கு, என்ன மாதிரி சதுப்பு நிலம்லாம் தெரியாது, படிச்சதுதான். பக்கத்துல இருந்தாங்க ஒருத்தன், அவன் கோ பைலட், அவன் பேர் நீல் ஆம்ஸ்ட்ராங். அவன் ஸ்பேஸ்மேன் கிடையாது, இதுதான் வரலாறு. அவன் யாருன்னா அவன் கப்பல் சீமேன். அவன் அவன் கப்பல்ல ஆழ் கடல் நீர் குதிக்கு குதிச்சு பிராக்டிஸ் பண்ணவன். தைரியசாலிக்காகவே அவன் வந்து அங்க போனான். ஒரிஜினலாவே தண்ணிக்குள்ள புவியியல் சக்தி இருக்காது, இருந்தும் உள்ள போய் போய் டைவ் பண்ணி அவன் பிராக்டிஸ் பண்ணவன். அவன் பக்கத்துல இருக்கிறான். அவன் வந்து ஒரு மூணு நாலு வருஷம் ட்ரைனிங் பண்ணிட்டு ஸ்பேஸ்ல கோ பைலட்டா வந்துட்டான். இப்படி நிக்கிறான்ல சி ஆல்ட்ரின், இப்படி நிக்கிறான்ல எட்வின், யோசிக்கிறான் என்னடான்னு. இவ்வளவுதாங்க யோசிச்சான், மூணே செகண்ட் தான். ஏற்கனவே அவனுக்கு ஒரு செகண்ட் ஆயிடுச்சு ஷால் பாஸ்னு சொல்லும் போது. ஃபிஃப்த் செகண்ட் இன்னொரு ஆர்டர் வருது, now the co pilot shall pass. டக்குன்னு கால் வச்சுட்டான் நீல் ஆம்ஸ்ட்ராங்.
இந்த ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? உங்க எல்லாருக்கும் சொல்றேன். நல்லா படிச்சு தொண்ணூத்தி எட்டு மார்க் வாங்கிட்டு கையில வந்து நீ வந்து அந்த பேப்பர் வச்சிருப்பல்ல, ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் ப்ராஜெக்ட்காக பிராக்டிக்கலா உழைக்கிறியா நீ நீல் ஆம்ஸ்ட்ராங். இல்ல வெறும் பேப்பர் ஒர்க் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறியா நீ ஆல்ட்ரின் தான். பிராக்டிக்கலா இருக்கிறியா? பிராக்டிக்கல் நாலேஜ் இருக்கா? நான் சொல்றேன், ஒன்பது ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ற குழந்தைகளுக்கு சொல்றேன், இந்த காலேஜ்ல சர்டிபிகேஷன் கோர்சஸ் இருக்கு. இருக்கா சார்? எல்லாருமே அதெல்லாம் அப்டைன் பண்ண முடியாது, பண்ணவும் மாட்டாங்க, அப்படியான்ட்டு போயிடுவாங்க. எவன் ஒருவன் இதை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிக்கிறானோ அவன், நான் இப்படி ஆசீர்வாதம் சொல்லிட்டு போறேன், அடுத்த முறை நான் வரும்பொழுது உங்கள் குழந்தை ஒருவேளை ஃபைனல் இயர்ல இருக்கும் பொழுது மாசத்துக்கு நாங்களெல்லாம் மொத்தமா சேர்ந்து கூட வாங்க முடியாத மிகப்பெரிய சம்பளத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் குழந்தைகளுக்கு வந்து சேரும். எப்போ நாம தகுதிப்படுத்திக் கொண்டால் நம்மை நாமே ஒரு ப- இப்போ கேட்கிறேன், இந்த பையனை இந்த பொண்ணை கூப்பிட்டு கேட்கிறேன், அம்மா மூன்றாவது வருஷம் முடிச்ச நாலாவது வருஷம் முடிச்சோன்னு உனக்கு எவ்வளவுமா சம்பளம் வேணும்? எவ்வளவு வேணும் மாசத்துக்கு? எவ்வளவு வேணும் சம்பளம் சொல்லு. ம் போதுமா? மூணு லேக் போதுமா? நான் சொன்னதுதான் அது ஆஃபரு. டென் லேக்ஸ் வேணுமா பர் மந்த்து? நீ டென் லேக்ஸ் என் கம்பெனிக்கு நான் வந்து வேலை செஞ்சு உனக்கு கொடுக்கணும்னா எனக்கு நீ ஒரு மாசத்துக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பாரிச்சு கொடுக்கணும். அந்த கெப்பாசிட்டி இருக்கா? அந்த கெப்பாசிட்டியை வளர்த்துக்கிட்டு நீ என்ன தெரியுமா சொல்லணும்? இருங்க, இன்னும் நாலேஜ் கெயின் பண்ணல, நாலேஜ் கெயின் பண்ணிட்டு சொல்றேன். ஃபர்ஸ்ட் டே இன்னும் கிளாஸ்க்கு கூட போல நீ. எல்லோருக்கும் கனவு இருக்கிறது, எல்லோருக்கும் ஆசை இருக்கிறது, தகுதி இருக்கிறதா, பிளானிங் இருக்கிறதான்னு பாருங்க. பிளான் பண்ணுங்க, தகுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள், வாய்ப்புகள் இவர்கள் கொடுப்பார்கள். உங்களுக்கு இயற்கை இவ்வளவு அற்புதமான ஒரு சூழலையும் சம்பாதித்து கொடுப்பதற்காக பெற்றோர்களையும் உறவினர்களையும் கொடுத்திருக்கிறது என்றால் அறுவடை செய்து கொள்வது தானே உங்கள் வேலை. அறுவடை செய்து கொள்வது தானே உங்க வேலை. ரத்னம் காலேஜ் மட்டுமில்ல, ஊர்ல எந்த காலேஜ்க்கு சுத்தினாலும் சொன்ன ஒரு அறிவுரையை சொல்லிடுறேன். இந்த பெரியவங்களாம் கொஞ்சம் காதை மூடுங்க, உங்க பிள்ளைங்கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிக்கிறேன். இந்த அம்மா சொல்ற ஒரு விஷயத்தை மட்டும் சத்தியம் பண்றியா? உருப்படுறதுக்கு வழிய சொல்றேன். உன்னுடைய லைஃப் பார்ட்னரை இந்த வளாகத்திற்குள் தேடாத.
உண்மையா சொல்றேன், உனக்கு மிகச் சிறப்பான ஒரு துணையை இறைவன் வைத்துக்கொண்டு காத்து கொண்டிருக்கிறான். Just give work to him. சரியா? ஒரு ஆறு ஏழு வருஷம் பொறுத்துக்கோ, ஒரு சனியம் வரும். வந்துச்சுன்னா போவாது, சாவுற வரைக்கும் இருக்கும். இப்ப ப்ரூவ் பண்ணவா? என்ன சுந்தரம் சார்? போவாதுல்ல, கூடவே தானே இருக்கும். அந்த அம்மாட்ட கேட்டாலும் அதே பதில் தான் சொல்லுவாங்க, கூடவே தான் இருக்கும், போவாது. சாவுற வரைக்கும் கூட இருக்கிறதுக்கு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்குள்ள வந்து சேரப்போகுது இல்ல. இப்ப ஏன் தேடி அலையிற? ஜாலியா படி, சந்தோஷமாயிரு, வாழ்க்கையில ஜெயிக்கிற வழியை பாரு. இன்னொன்னு வேலையை செய்யவே செய்யாத. எவனாவது காதலிக்கிறான் எவனாவது காதலிக்கிறான்னு சொன்னா நான் சத்திய வார்த்தையை சொல்றேன், அவங்களோட இன்னைக்கே நாளைக்கே ஃப்ரெண்ட்ஷிப் கட் பண்ணிடு. வேணாம். ஐயா ஒரே விஷயத்த சொல்லி நாசம் பண்ணிடுவாங்க வாழ்க்கைய. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அதே சொல்லிட்டு இருக்கோம். அந்த குப்பையை கேட்டுக்கிட்டே உட்காந்துருக்கணும் நாம. அதுக்காக வந்தோம்? அதுக்கு வரல இல்ல, வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக வந்திருக்கோம். குஞ்சன் சக்சேனான்னு ஒரு ஒரு படம் பார்த்தேங்க நானு. அந்த விஷயத்த சொல்லிட்டு நான் இப்போ கிளம்ப உட்கார்றேன், ஏன்னா உங்களுக்கு நேரம் நெருங்குகிறது, அடுத்த கட்டத்துக்கான வேலைகள் காத்திருக்கின்றன. குஞ்சன் சக்சேனா முடிஞ்சா போய் பாருங்க. அவ ஒரு ஃபிளையர், வானத்தில் பறக்கக்கூடிய டிஃபென்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கிற ஒரு பெண்ணை பற்றி ஒரு படம் எடுத்திருக்காங்க, குஞ்சன் சக்சேனான்னு. அது ஒரு டாக்குமெண்ட்ரி பிலிம், முடிஞ்சா பார்த்து கடந்துருங்க. இந்த ஸ்ரீதேவி மேடத்தினுடைய பொண்ணு ஜான்வி நடிச்சிருக்கா. என்னென்ன குப்பை படத்தையே பாக்குறோம்ல, இதை பார்ப்போம். போயிட்டு அவ குண்டா இருக்காங்க, அவ ஒல்லி ஆகிறதுக்கு அவ எவ்வளவோ ட்ரை பண்றா, அவளுக்கு ரிஜெக்ஷன் வருது, மறுபடியும் போறா, மறுபடியும் நாலஞ்சு வாட்டி ட்ரை பண்ணி ட்ரைனிங் போயிட்டா, போய் கூட ரிஜெக்ட் ஆகுறா, மறுபடியும் போயிட்டா. ஐயோ அந்த வாழ்க்கையை பார்க்கணுங்க நீங்க. ஒன்னும் இல்ல, நாகராஜ் சாருடைய வாழ்க்கை வரலாறு பாருங்க, ஏன் வாழ்க்கை வரலாறு பாருங்க, சுந்தரம் சாருடைய வாழ்க்கையை கேளுங்க, கீதா மேடத்தினுடைய வாழ்க்கையை கேளுங்க, சிவசுப்பிரமணியம் சாருடைய வாழ்க்கையை கேளுங்க. அப்படியே கேக் வாக்கெல்லாம் வந்துடலைங்க. நாங்க அடிபட்டு அடிபட்டு எழுந்து நிற்க வேண்டும் என்று தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் தோல்வியை படிநிலையாக மாத்தி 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 வந்தவங்க நாங்க. வாய்ப்புகள் தான் பாருங்க, அந்த குழந்தைக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்க. நாலே பேர் தாங்க ஃபைனல் செலெக்ஷன், அந்த ரெண்டு பேருக்கு தான் வாய்ப்பு. ஒவ்வொருத்தரா உள்ள போறாங்க, நாலாவது மாடி, ஒவ்வொருத்தரா வெளியில வர்றாங்க. இந்த பொண்ணு உட்கார்ந்துருக்கா கடைசியா, first lady of the India உட்கார்ந்துருக்கா. உள்ள கூப்பிடுறாங்க பாருங்க. நாலாவது மாடிங்க. உங்க பிள்ளைகளை நீங்க இப்படி வளர்த்து வச்சிருக்கீங்களா? என் வகுப்புல இருக்கக்கூடிய பிள்ளைகளை நான் இப்படிதான் வளர்க்கிறேன். நான் என் பேச்சை கேட்கக்கூடிய பிள்ளைகளை நான் இப்படித்தான் வளர்க்கிறேன்.
எப்படி வளர்த்துருக்காங்க பாருங்க. ஃபோர்த் ஃப்ளோர் ஏறிட்டா அவ. இவளுக்கு முன்னால ஒருத்தி பயங்கர ஸ்மார்ட். அவ ஆல்ட்ரின் மாதிரி வச்சுக்கோங்க, அவ பேர் தான் வந்திருக்கோம் ஆக்சுவலா ஜெயிச்சிருந்தா. நாலாவது மாடிக்கு போயிட்டு அவ நிக்கிறாங்க. இப்படி ஒரு பெரிய ஜன்னல் ஒண்ணு திறக்குது, கம்பியே இல்லை அந்த ஜன்னல்ல. மாஸ்டர் நல்ல ஒரு ஆறு அடி மூணு அங்குலம் நம்ம நாகராஜ் மாதிரி அப்படி வந்து நிக்கிறார் மாஸ்டர். பின்னால் நிக்கிறார். கிளைம் அப்படின்னாரு. அந்த பொண்ணு ஏறுது, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின பொண்ணு ஜம்ப் அப்படிங்கிறாரு. கீழே பார்த்தா நாலு மாடிங்க, கால் உடைஞ்சிரும். ஜம்ப்ங்கிறாரு, கீழே எந்த மெஷர்மெண்ட்டும் இல்ல. ஃபைனல்ங்க. அவல்ல இப்படி பாக்குறா, நீ பார்த்து நிக்கிறாரு. ஆர்டர் வந்துருச்சுங்க ஜம்ப்னு. படம் பாருங்க. ஐயோ அந்த ஜான்வி அந்த குழந்தை அவ்வளோ அழகா நடிச்சிருக்குங்க. கீழே ஜம்ப் பண்றதுக்கு முன்னால நின்று I quit சொல்லிட்டு போயிட்டா. அவ அவ வேணாம் வேலை வேணான்ட்டு போயிட்டா. குஞ்சன் சக்சேனா எழுந்திருக்கிறா. கிளைம் அப்படின்னு எந்திரிச்சு நிக்கிறா. ஒரு dark blue colour pant, light blue colour shirt அப்படி நிக்கிறாங்க பிள்ளை. ஜம்ப் அப்படின்றாரா, கீழே பாக்குறாங்க. அப்படின்னு இப்படி யோசிக்கிறா. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி ஒரு மூச்சு எடுத்தா பாருங்க, புள்ள குதிச்சிருமோன்னு பார்த்தேன். அபவுட் டர்ன் பண்ணி ரூம்குள்ள குதிச்சிட்டான். ஆர்டர் என்ன? ஜம்ப் அவுட்டா? ஜம்ப் தானே, உள்ள குதிச்சிட்டான். ஸ்மார்ட்டா இருங்க பிள்ளைகளை. வாழ்க்கை உங்களுக்கு வாய்ப்பை தருகின்ற பொழுது stay smart, just learn to unlearn. இந்த சினிமா பார்த்து இமோஷனல் இடியாட்டிக் டிராமாஸ் எல்லாம் பார்த்து இதுதான் லைஃப்னு குப்பையை சேர்த்து வச்சுக்காத. உன் காம்படிஷன் இந்த காலேஜ்ல இல்ல. உன் காம்படிஷன் எங்க இருக்கான் தெரியுமா? அமெரிக்கால இருக்கிறான். உன் காம்படிஷன் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறான். உன் காம்படிஷன் இந்த உலகத்தில் வாழ்க்கையில் எப்படி ஏனும் தன் பேரை சிக்னேச்சரா போட்டுருணும்னு நினைச்சுக்கிட்டு துடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு ஒரு வாட்ச் வந்திருக்குதான், இப்படின்ன உடனே ஆஃப் ஆயிடுது, இப்படி இப்படின்ன உடனே ஆன் ஆயிடுது. இந்த உலகம் உன்னை பார்த்து கொண்டு இருக்கிறது. நீ இன்ஜினியரிங் பா, இன்ஜினியர்ஸ். இந்த உலகத்திற்கு தேவைப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கின்ற பொழுது நீ அதை எப்படி பயன்படுத்த போகிறாய்? குவாலிபிகேஷன் இல்ல, குவான்டிபிகேஷனோட வள. இன்ஜினியரிங் மைண்டோட இரு. எப்ப பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப்காகவோ இந்த வயது கோளாறுக்காகவோ சில வாழ்க்கையை எப்படி ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கணும்.
கஷ்டப்பட்டு படிக்காத, இஷ்டப்பட்டு படி. கஷ்டப்படாம இருக்கிறதுக்காக இஷ்டப்பட்டு படி. நான் அப்படிதான் படிக்கிறேன். நீ எனக்கு சின்ன ஒரு பாட்டு ஒரு கதை சொல்லிட்டா போதும் எனக்கு, என் மனசுல அதை மென்னுகிட்டே இருப்பேன். ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாவது சம்பாரிச்சிருவோம். அதுல ஒரு ஒரு நுட்பமான விஷயம் சொல்றேன். என்ன எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் முழுமையாக நம்புகிறேன். நான் நம்புவதை இந்த உலகத்திற்கு சொல்லுகிறேன். இதுவரைக்கும் முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு பயணம் செய்திருக்கிறேன், பயணம் செய்தபடி இருக்கிறேன். இதுல கை தட்டுறதுக்கான ஒரு மேட்டர் என்ன தெரியுமா? ஒரு டிக்கெட்டையே என் சொந்த செலவுல வாங்கினதில்லை. இப்ப வந்துட்டு போற செலவையும் நாகராஜ் சார் தான் கொடுக்கிறார். Stay fit. சிட்டுக்குருவி தான் என் வாழ்க்கையை. நான் சிட்டுக்குருவியாகத்தான் தொடங்கினேன். இந்த பிரபஞ்சம் என்னை தேர்ந்தெடுத்து கொண்டது. நான் ஒரு லிட்ரரி ஸ்பீக்கர் தான். நான் ஒரு பட்டிமன்ற ஸ்பீக்கராக தான் ஸ்டார்ட் பண்ணேன். Now I am no more பட்டிமன்ற ஸ்பீக்கர். பட்டிமன்றத்தில் ஒரு ஆசைக்காக பேசுகிறேன். That is not my profession anymore. நான் என்ன ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா நிறுத்திக்கிட்டேன். ஆனால் நான் நிறுத்திக் கொள்ளவில்லை. நீ அவதார் படம் பார்த்தல்ல, அந்த தலைமுடியிலிருந்து இன்னொரு ஒரு முடியை இப்படி பண்ண அப்படி அப்படியே இணைஞ்சிக்குமே. அந்த படத்துல ஒரு கருத்து வரும். அந்த வாகனத்தை தேர்ந்தெடுக்கின்ற கடைசி காட்சியில அவன் ஒரு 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 அந்த பறவை எப்படி பிடிப்பான் அவதார் ஒன்ல. அப்ப கூட அவன் முரண்டு பிடிக்கும். அப்ப கூட இருக்கிற அந்த பொண்ணு சொல்லுவா, எந்த வாகனத்தையும் நீ தேர்ந்தெடுக்க முடியாது, அந்த வாகனம் தான் உன்னை தேர்ந்தெடுக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோ, எந்த துறையையும் நீ தேர்ந்தெடுக்க முடியாது. நீ தயாரா இருந்தனா அந்த துறை உன்னை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும். நீ தயாரா இரு. எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் முழுமையாக இரு. நான் சிட்டுக்குருவியாகத்தான் வாழ்க்கையை தொடங்கினேன். இப்பொழுது சிறகு விரித்து பறந்து கொண்டிருக்கக்கூடிய ராஜாளி நான். நீயும் வா. நீ சிட்டுக்குருவி இல்லை, என்ன மாதிரி சூழல் உனக்கு இல்லை, நீ ராஜாளியாகத்தான் இருக்கிறாய். ஆனா என்ன, உள்ள வந்து சிறகு இப்படி இருக்கு. சிறகை விரி செம்புட்பறவையே, சிறகை விரி பற, வானம் காத்திருக்கிறது. நானும் நீயும் அந்த வானத்தின் உச்சியில் வெற்றிகளை கொண்டாடக்கூடிய நிலையில் சிறகு விரித்து பறந்து கொண்டிருக்கின்ற பொழுது மீண்டும் சந்திப்பு நிகழட்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.